ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. சிறந்த கல்வி என்பது என்ன?
ஏப்பா இன்னும் எனக்கு கோபம் வருது ஐயா, என்ன பாவம் செய்தனோ, சாந்தமே இல்லாமல் இருக்கேன் ஐயா, நான் எப்படியா நான் ஜென்மத்தை கடத்திட்டு போகிறேன், என்ன கொடிய காமத்தில் அகப்பட்டிருக்கனே. காமத்தை விட சொல்லவில்லை, காமத்தை விட சொல்ல அதிலேயே இருந்துக்கிறார். பெரிய ஆற்றல் அது. தாமரை தண்ணியிலே இருக்கும், தண்ணி ஓட்டாது. புல்லைப்பூச்சி சேத்திலே இருக்கும், சேறு ஓட்டாது. புளியம்பழம் பார்த்தா நே ஒன்றா இருக்கும், ஓடு தனியாக புளி தனியாக இருக்கும். அதிலேயே இருந்திருக்கான். அதிலேயே இருந்து ஒவ்வொரு நாளும் பகை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் புண்ணியமும் அருளையும் பெற்று வருகிறான். அவன் யாரோ அவன்தான் மெய் உணர்ந்தவன். வள்ளுவன் அப்படி தான் சொல்கிறான், அதான் மெய் உணர்வு. இப்படியெல்லாம் ஒரு உணர்வு. இதனே ஒரு நாள் கல்வியா அண்ணா? ஒரு நாள் கல்வியா? கல்வியை எது கிடையாது. கல்விக்கு ஆகுமா இதெல்லாம்? கல்வி கெட்டுமா? கருத்து கட்டக்கூடியது, கருத்து கட்டக்கூடியது கல்வி கெட்டாது. கல்வி எதுக்கு? ஒரு துணை. கல்வி வேண்டும். எதை பற்றி அறிய கல்வி வேண்டும்? சாகா கல்வி ஒன்று இருக்கு. சாகா கல்வி வேண்டும் உனக்கு. சாகா கல்வி என்பது என்ன? ஆசான் திருவடியே சாகா கல்வி. அகத்தீசா உன் திருவடியை உருகி தியானிக்க எனக்கு அருள் செய்ய வேண்டும், அதுவே கல்வி. தினமும் மறவாது உன் திருவடியை பூஜை செய்யணும், அதுவே கல்வி. என்னை கைவிடாதேயப்பா, நான் பாவிதான், என்னை போன்ற பாவிகள் எத்தனையோ பாவிகள் ஐயா உன் ஆசி பெற்றிருக்கிறான், எனக்கும் அருள் செய்து என்னையும் காப்பாற்ற வேண்டும், அது உன் திருவருளால் தான் முடியும் என்று கேட்பது எதுவோ கல்வி. முன் செய்த பாவம் என்னை வாட்டி வதைக்கின்றது, அதிலிருந்து அடியேன் விடுபட வேண்டும், என் பாவ சுமையெல்லாம் நீக்கிட வேண்டும், அதுக்கு நீ தான் செய்ய வேண்டும், உன் திருவருள் அன்றி என்னால் அந்த பாவ சுமையை நீக்க முடியாது, அதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும் என்பது கேட்பது கல்வி. கல்வி என்பது இனி பிறக்கக்கூடாது, இனி பிறவாமைக்குரிய மார்க்கத்தை அறிந்து கொள்வது கல்வி. கல்வி என்பது பசியை பற்றி அறிந்து கொள்ளுதல், காமத்தை பற்றி அறிந்து கொள்வது, பரிணாம வளர்ச்சியை பற்றி அறிந்து கொள்ளுதல், முதுமையை பற்றி அறிந்து கொள்ளுதல், சாவதை பற்றி அறிந்து கொள்ளுதல். கல்வி பெண்ணை பற்றி அறிந்து கொள்வது, ஆணை பற்றி அறிந்து கொள்வது, பிள்ளைகளை பற்றி அறிந்து கொள்வது, தாய் தந்தையை பற்றி அறிவது, நண்பரை பற்றி அறிந்து கொள்வது, உலகத்தை பற்றி புரிந்து கொள்வது எதுவோ அது கல்வி. இப்பேற்பட்ட வாய்ப்பு எப்போ வரும்? நான் தீர்வு துணை இல்லாமல் அந்த கல்வி வராது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.